அவர் நம்முடைய யெகோவா ஈரே, நம்முடைய எல்ஷதாயாய் இருக்கிறார். அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நம்முடைய குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிறார். நம்முடைய தேவையின் அளவின்படி அல்ல, அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி. எத்தனை பேர் நம்புறீங்க? அவர் எல்லா விதத்திலும் குறைவற்றவர், அளவிடப்பட முடியாத ஐஸ்வர்யம் அவர்கிட்ட இருக்கிறது. எல்லா விதத்திலையும் சந்தோஷம் நிறைய இருக்குது அவர்கிட்ட, சமாதானம் நிறைய இருக்குது, ஞானம் அளவிடப்பட முடியாத அளவுக்கு இருக்குது, அறிவு அளவிடப்பட முடியாத அளவுக்கு இருக்குது, வல்லமை அளவிடப்பட முடியாத அளவுக்கு இருக்குது. என்ன வேணும் உங்களுக்கு? உங்களுக்கு இன்றைக்கி என்ன தேவைப்படுதோ அதையெல்லாம் அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி, அவருடைய அளவிடப்படாத அந்த ஐஸ்வர்யத்தின்படி நமக்கு இந்த பூமியில் அவர் நிறைவாக்கி தருகிறார். ஆமென். அப்போ நம்முடைய குறைவெல்லாம் நிறைவாக்குகிறவர் அவர். நம்மகிட்ட எது இல்லையோ அதை தர விரும்புகிறவர் அவர். ஞானம் இல்லையா, ஞானம் அவர்கிட்டேருந்து வரும். அறிவு இல்லையா, அறிவு அவர்கிட்டேருந்து வரும். அறிவில்லை அறிவில்லைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அவர் என்னுடைய ஞானமாக இருக்கிறார், அவர் என்னுடைய அறிவாக இருக்கிறார். பலன் இல்லையா, பலன் அவர்கிட்டேருந்து வரும். அவரே பலனாயிடுறார் நம்மளுக்கு. எல்லாம் அவர்கிட்டேருந்து வருது. எல்லாம் அவர்கிட்டேருந்து வரும்போது நாமும் குறைபடுவதில்லை. நம்மகிட்ட எதுவும் எந்த சூழ்நிலையும் சமாளிக்க போதுமானதுக்கும் அதிகமானது நமக்கு இருக்கிறது. எல்ஷதாய்ன்றது அதுதான் அர்த்தம். போதுமானதுக்கும் மிகவும் அதிகமான தேவன் அவர். அதான் எல்ஷதாய். தேவன் உங்களுடைய எல்ஷதாய், என்னுடைய எல்ஷதாயாய் இருக்கிறார். உங்களுடைய தேவைகள் என்ன இன்றைக்கு? போதுமானதுக்கும் அதிகமாக அந்த தேவைகளை நிவர்த்தி செய்கிறவர், போக்குகிறவர், குறைவெல்லாம் நிறைவாக்குகிறவர் இந்த அற்புதமான தேவன். பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம்.